عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்கச் செய்த ஏக இறைவனின் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையில் தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையினை துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, உயிர் தியாகத்தினால் உயர்ந்த இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழாக இஸ்லாமிய படைகள் கண்ட போர்க்களங்களில் ஒவ்வொரு போராக நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் உஹது போர் சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து வந்தோம். உஹது போர் எவ்வாறு ஒரு போருக்கான ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட்டது, அந்த போரில் இஸ்லாமியர்களினுடைய கை முதலில் மேலோங்கி இருந்தாலும் இஸ்லாமியர்கள் வெற்றிக்கு அருகமையில் சென்றாலும் சரி, இறுதியில் சூழ்நிலை அப்படியே தலைகீழாக புரண்டு விடுகிறது. எதிரி படையில் இருக்கக்கூடிய குதிரைப்படை தளபதி, நேற்றைய வரை பற்றி நாம் பேசியிருந்தோம். அந்த குதிரைப்படை தளபதி சரியாக இஸ்லாமியர்கள் எங்கு தவறிழைக்கிறார்கள், எந்த இடத்துல வீக்கா இருக்காங்க என்பதை நோட் பண்ணி அந்த 50 அம்பையும் வீரர்கள் கீழே இறங்கும் பொழுது தம்முடைய குதிரைப்படையை எடுத்து வந்து சுற்றி வளைத்து தாக்குவார். அந்த குதிரைப்படை தளபதியினுடைய பெயர் ஹாலித் இப்னு வலீத். நம்மில் பல நபர்களுக்கும் தெரிந்த ஒரு நபித்தோழர். அப்பொழுது அவர் இஸ்லாத்தை ஏற்க கிடையாது. அவர் இஸ்லாமியராக இல்லாமல் அவர் எதிரிகளினுடைய படையில் குதிரை படைக்கு தளபதியாக வந்த ஒரு நபர். ஹாலித் இப்னு வலீத் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வீரர்னா, வரலாற்று ஆசிரியர்கள்லாம் ஹாலித் இப்னு வலீதை பற்றி குறிப்பிடுவார்கள். இவர் எந்த அளவிற்கு வீர தீரமாக நோக்கமாக போரிடுவார்னா, இவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பும் தோற்றதே கிடையாது, இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்பும் அவர் தோற்றதே கிடையாது. போர்க்களம் அப்படின்னாலே வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி கிடைக்கும். பத்ரு போர்க்களத்துல நம்முடைய கரங்கள் ஓங்கி இருந்தது, நம்ம வெற்றி அடைந்தோம். உஹது போர்க்களத்துல நம்ம பின்னால் தள்ளுக்கப்பட்டோம். கிட்டத்தட்ட 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள் உஹது போர்க்களத்துல. இப்படி தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி கிடைப்பதன் உலகத்தினுடைய யதார்த்தம். இது எல்லா நிலைமைக்குமே பொருந்தும். ஆனால் ஹாலித் இப்னு வலீத் அவர்களினுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க வெற்றி தான். எந்த ஒரு நாட்டை எதிர்த்து போரிட்டாலும் வெற்றி பெறாமல் திரும்ப மாட்டார். அவர் இஸ்லாத்தை ஏற்காத நிலையில தான் உஹது போர்க்களத்திற்கு வருகிறார். அதிலும் கூட அவர் வெற்றி பெற்றவராக இருந்தார். இப்படி வாழ்க்கையில வெற்றியை மட்டுமே சுவைத்து தோல்வினா என்னன்னே தெரியாது ஒரு மிகப்பெரிய ஒரு வீரர் ஹாலித் இப்னு வலீத். அவரினுடைய படைகள் சுற்றி வளைத்து வந்து தாக்குகிறார்கள். இஸ்லாமியர்களின் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிவிடுகிறது. ஏராளமான சஹாபாக்கள் தாக்கப்படுகிறார்கள். ஹுதைஃபா இப்னு அல் யமான் அவரினுடைய தந்தையை இஸ்லாமியர்களே கொலை செய்கிறார்கள் என்பதை எல்லாம் நேற்றைய தினம் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த அளவுக்கு இஸ்லாமிய படையினுடைய நிலைமை இருக்க இருக்க கொஞ்சம் மோசமாய் கொண்டே போகிறது. எந்த அளவுக்கு வெற்றிக்கு நெருங்கி நெருங்கி போனாங்களோ அப்படியே அதை விட எதிர்புறமாக அப்படியே அதுக்கு அப்படியே நேர் எதிராக தோல்வியின் பக்கம் சென்று கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா சஹாபாக்கள்னால தாக்கு பிடிக்க முடியல. எல்லா திசையில இருந்து அடி விழுது. யார் எதிரிகள்னு தெரியல, யார் நம்முடைய படைன்னு தெரியல. ஒரு ஆளை போயிட்டு எதிரி நினைச்சு அடிச்சா அவரும் இஸ்லாமியராக இருக்கிறார். யாரை தாக்குறதுனே தெரியல. இப்ப எப்படி தாக்க முடியும்? ஒருவேளை நம்ம தாக்குற ஒரு ஆள் இஸ்லாமியராக இருந்துட்டா நம்முடைய படைக்கு இருக்கக்கூடிய அணிகள் குறைஞ்சுக்கிட்டே வரும், நம்முடைய படைக்கான பலம் குன்றிக்கிட்டே வரும். இதை கருத்தில் கொண்டு என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாமிய படை வீரர்கள் பின்வாங்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஏராளமான கிட்டத்தட்ட அதிகபட்சமான இஸ்லாமிய வீரர்கள் பின்னோக்கி ஓடி வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த கூட்டத்துல யோசிச்சு பாருங்க, 700 பேர் கொண்ட கூட்டம். அதுல ஒரு சில சஹாபாக்கள் கொல்லப்பட்டுட்டாங்க. இப்ப பெரும்பான்மையான சஹாபாக்கள் எல்லாரும் பின்னோக்கி வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு சஹாபி நம்முடைய சேர்ந்து போரிடக்கூடிய இஸ்லாமிய படை வீரர்கள் எல்லாரும் பின்னாடி வந்தாலும் பரவாயில்ல, நான் முன்னேறிதான் செல்வேன் என்று ஒட்டுமொத்த படையினுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையிலான வீரர்கள் பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு வீரர் மட்டும் எதிரிகளை நோக்கி முன்னோக்கி போய் கொண்டு இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. யார் இஸ்லாமியர்கள் யார் எதிரிகள்னே தெரியல. போர் பண்ணலாமா வேணாம, நம்ம எப்படி போய் தாக்குதல் நடத்துறது, அந்த ஒரு கட்டமைப்பே சீர்குலைஞ்சு போயிருச்சு. இந்த ஒரு நிலைமையில இஸ்லாமிய படை பின்வாங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒருவர் மட்டும் வீரனாக அந்த எதிரிகளை நோக்கி முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார். அவரினுடைய பேர் தெரியுமா? போய்கிட்டே இருக்கிறாரு. போற வழியில பார்த்தா எதிர்த்த மாதிரி ஒரு சஹாபி வருகிறார். சஅத் இப்னு முஆத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அந்த சஹாபியை பார்த்து கேட்கிறார், சஹாபி எங்க போறீங்க? எல்லாரும் பின்வாங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இவர் கேட்கிறார், எங்க போறீங்க? வ இன்னி அஜிது ரீஹல் ஜன்னா தூன
உஹத், இந்த உஹது மலை இருக்குது, உஹது போர்க்களம் தானே, உஹது மலைக்கு பக்கத்துலதான் போரே நடக்குது. அந்த உஹது மலையை சொல்லி சொல்கிறார், இந்த உஹது மலை இருக்கிறது, இந்த உஹது மலைக்கு கீழ் அதனுடைய அடிவாரத்தில் நான் சுவனத்தினுடைய வாடையை உணர்ந்து கொண்டிருக்கிறேன். இவருக்கு இவரினுடைய உயிர் போயிரும் பெருசா கிடையாது. எதிரியை நோக்கி போய்கிட்டு இருக்கோமே, வாள் எடுத்து வெட்டிட்டாங்கன்னா எந்த அளவுக்கு வலிக்கும். ஒரு கால் ஒரு கை ஒரு கால் ஒரு ஏதாவது ஒண்ணு போயிருச்சுன்னா இழுத்துக்கிட்டே வாழ முடியுமா? நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு வேதனை. அதெல்லாம் அவர் கண்ணுக்கே தெரியல. எதிரியை நோக்கி போறோம், கொல்லப்பட்டுட்டோம்னா நிச்சயம் சொர்க்கவாசி, சொர்க்கம் தான் நம்முடைய இலக்கு. எந்த அளவுக்கு அவர் மறுமையினால ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்குன்னு பாருங்க. ஓடி வரக்கூடிய சஹாபியை பார்த்து சொல்றார், இந்த உஹது மலைக்கு கீழே போனா நான் கொல்லப்படுவேன், அதெல்லாம் வேற, சொர்க்கத்தினுடைய வாடையை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி விட்டு முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார். இந்த சஹாபியினுடைய பேர் தெரியுமா? இந்த உஹது மலைக்கு கீழே சுவனத்தினுடைய வாடையை நான் நுகர்கிறேன் என்று சொன்ன சஹாபி அனஸ் இப்னு நல்ர் ரலியல்லாஹு அன்ஹு. பிரபல்யமான ஒரு சம்பவம். இப்படி சொல்லிவிட்டு முன்னேறி போகிறார். இவர் இப்படி போகும்போது சஅத் இப்னு முஆத் பார்க்கிறார். சஅத் இப்னு முஆத் சொல்லிட்டு தான் போறார். சஅத் இப்னு முஆத் திரும்பி பார்த்து விட்டு சொல்கிறார், அல்லாஹ்வினுடைய தூதரே, அனஸ் இப்னு நல்ர் போனார் போரிடுவதற்கு. அவர் போரிட்ட அழகால என்னால வர்ணிக்கவே முடியல. அவ்வளவு எதிரிகள், எதிரிகளினுடைய கரங்கள் உச்சத்தில் இருக்கிறது, எதிரிகள் தான் வெற்றியை சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு நேரத்துல தனி நபரா எதிரிகளினுடைய கூட்டத்துக்குள்ள போறாரு. அப்படி ஒரு வீரனாக வீரதீரமாக போரிடுகிறார். அதே போரில் கொல்லப்படுகிறார். எந்த சுவனத்தினுடைய வாடையை தான் உணர்கிறேன் நுகர்கிறேன் என்று சொன்னாரோ அதே சொர்க்கத்திற்குரிய ஒரு சொந்தக்காரராக மாறுகிறார். எதிரிகள் என்ன செஞ்சாங்கன்னா, மிகப்பெரிய பழி வாங்குற ஒரு வெறி. வெறுமனே வந்தோம், போர்க்களத்துல வந்தோம், எதிரிகளை பார்த்தோம், கொலை செஞ்சோம், போரை ஜெயிச்சிட்டோம், போயிட்டோம், அப்படி கிடையாது. பத்ரு போர்க்களத்துக்கு பதிலடி கொடுக்கணும், நம்முடைய தலைவர்களை கொன்னுட்டாங்க, அதுக்கு பழி வாங்க வேண்டும் என்கின்ற வெறியினுடைய எண்ணத்தினுடைய வெளிப்பாடு எப்படி இருந்துச்சுன்னா, யாராவது ஒரு சஹாபாக்களை கொலை செஞ்சுட்டாங்கன்னா எதிரிகள், அவ்வளவுதான், இவர் மரணிச்சிட்டாரு, வேற ஆளை போய் பார்ப்போம் என்று போக மாட்டார்கள். இவர் கொல்லப்பட்டவராகவே இருந்தாலும் அவரினுடைய உடல்களை சிதைக்க ஆரம்பித்தார். யோசித்து பாருங்கள், எந்த அளவிற்கு சஹாபாக்களினுடைய உடல்கள் சிதைக்கப்பட்டிருந்ததுன்னா, அனஸ் இப்னு நல்ர் தைரியமாக மேலேறி போறார். முன்னேறி சென்று அந்த போரில் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டதற்கு பின்பாக போர்க்களம் முடிஞ்சிரு. போர்க்களம் முடிஞ்சு சஹாபாக்களினுடைய சடலங்கள் எல்லாம் ஒரு இடத்தில் வைக்கப்படுகிறது. ஏராளமான சடலங்கள். குறிப்பாக அனஸ் இப்னு நல்ர் இவரினுடைய உடலை பார்க்கிறாங்க. அனஸ் இப்னு நல்ரான் கண்டே பிடிக்க முடியல. உடல் முழுக்க சிதைக்கப்பட்டிருக்கிறது. முகங்களை சிதைத்து ஏதாவது ஒரு அடையாளம் இருந்தா தானே தெரியும். இந்த மாதிரி ஒரு பாகத்துல ஒரு கோணத்துல இருந்தாங்கன்னா இவர் இன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் தான் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உடலை சிதைத்து வைத்திருக்கிறார்கள். கடைசி வரைக்கும் யாருன்னே தெரியல. இறுதியாக அனஸ் இப்னு நல்ர் அவர்களினுடைய சகோதரி வந்து அனஸ் இப்னு நல்ரினுடைய விரலை பார்த்து, விரல்ல ஒரு அடையாளம் ஏதோ ஒன்று இருந்திருக்கும் போல, அதை பார்த்து இதுதான் என்னுடைய சகோதரர் அனஸ் இப்னு நல்ர் என்று அடையாளம் காட்டுகிறார்கள். இந்த அளவிற்கு போர்க்களத்துல யாரெல்லாம் கொல்லப்படுகிறார்களோ அனைவரினுடைய உடல்களையும் சிதைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி போர்க்களம் இருக்க இருக்க நிலைமை மோசமாகிக் கொண்டே போகிறது.
இந்த நேரத்தில் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிறிய தந்தை, இஸ்லாத்திற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தவர், மக்காவில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரண். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து வரணும், அவங்கள வந்து தொடரணும்னா ஹம்ஸா அவர்களை தாண்டி தான் வரணும். அப்படிப்பட்ட ஒரு வீரராக இருந்தவர். ஒட்டுமொத்த மக்காவுமே ஹம்சாவை பார்த்தால் ஒரு நடுக்கத்துக்குள்ளாவார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியசாலி. இவரும் அதே போர்க்களத்தில் கொல்லப்படுகிறார். இவரை கொண்டது யாருன்னு நம்ம பல நபர்கள் தெரிந்திருப்போம். வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர் அந்த நேரத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏராளமான சஹாபாக்களுடைய நிலைமை இப்படிதான். ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்காதவர்கள், இஸ்லாத்திற்கு எதிராக போர் தொடுத்து வந்தவர்கள், இறுதி காலத்துல பார்த்தோம்னா இஸ்லாமியர்களாக மாறி இஸ்லாத்திற்காக உயிரை கொடுத்த வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி வந்தாங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வஹ்ஷி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி, நீங்க மட்டும் ஹம்சாவை கொலை செய்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் சுதந்திரமானவர், உங்களுக்கு நான் விடுதலை கொடுத்து விடுவேன் என்று மக்காவிலிருந்து தேர்ந்தெடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பொதுவா எல்லா காபிர்களும் போருக்கு வந்தது என்னன்னா, மக்காவிலிருந்து ஓடி போன இஸ்லாமிய படையோட போர் செய்யணும், பத்ரு போர்க்களத்துக்கு பழிவாங்கணும். இப்படிதான் எல்லா சஹாபாக்களும் வந்தாங்க. வக்ஷியினுடைய நோக்கம் தனி நோக்கம், இவருக்கு வேற யாருமே குறி கிடையாது. போய் வஹ்ஷி போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கிடைத்து அவர்களை கொல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தா கூட கொன்றுப்பாரான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவர் என்னுடைய ஒரே டார்கெட் யாருன்னா ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு. அவரை நம்ம முடிச்சிட்டோம்னு சொன்னா நமக்கு விடுதலை கிடைச்சிரும். இவரினுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் ஹம்ஸா மட்டும்தான். வராரு போர்க்களத்துக்கு, மக்காவிலிருந்து படை கிளம்பும் போது இவரும் கிளம்பி வரார். இவர் எப்ப இந்த சம்பவத்தை அறிவிக்கிறார்னா, பிற்காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பின்பாக ஒரு இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். ஒரு இரண்டு சஹாபாக்கள் இவர்கிட்ட வந்து விசாரிக்க வருகிறார்கள். வந்து நீங்க எப்படி ஹம்சாவை கொன்னீங்க, நீங்க எங்களுக்கு சொல்லுங்க என்று சொல்லும் போது ஒட்டுமொத்த சம்பவத்தையும் இவரே சொல்லுகிறார். இவர்தான் ஹம்சா அவர்களை கொன்றது. உண்மையிலே யார் அந்த சம்பவத்திற்குரியவராக இருக்கிறார்களோ அவரை விட தெளிவாக யாருமே சொல்லிட முடியாது. இவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், மக்காவிலிருந்து ஒட்டுமொத்த குறைஷி படையும் கிளம்புச்சு, நான் இதுதான் எனக்கான வாய்ப்பு என்று முடிவு செய்துவிட்டு நானும் அந்த படையோடு கிளம்பி வந்தேன். போர்க்களம் துவங்க ஆரம்பித்து விட்டது. போர்க்களம் துவங்க ஆரம்பிக்கும் போது எடுத்தோடனே சண்டை போட மாட்டாங்கல்ல, தனித்தனியாக சண்டையிடுவார்கள். அப்படி தனித்தனியாக சண்டையிடும் போது எதிரி படைகள், அதாவது மக்கத்து குறைஷியர்கள் படையிலிருந்து ஒருவன் முன்னாடி வருகிறான், ஷிஃபாவு என்று சொல்லக்கூடிய ஒரு எதிரி. அவன் முன்னாடி வந்து இஸ்லாமிய படையை பார்த்து கேட்கிறான், என்னோடு சண்டை போடுறதுக்கு யார் தயாரா இருக்கீங்க, முடிஞ்சா என்னை வந்து வீழ்த்திட்டு வாங்க, வீழ்த்தி விட்டதுக்கு அப்புறமாக போர் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி எதிரி படையிலிருந்து ஒருத்தன் முன்னேறி வந்தான். முன்னேறி வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய படையிலிருந்து ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க, இப்படி வந்து பேசிட்டு இருக்கிறான் தனியாளா, நம்ம போய் சண்டையிடுவோம். ஹம்ஸா அவர்கள் எதிர்த்து வருகிறார்கள். இரண்டு நபர்களுக்கு மத்தியில் கடுமையான போர்க்களம், போரிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ஹம்ஸா அவர்களினுடைய அடியை தாக்கு பிடிக்கவே முடியல. அந்த இடத்திலேயே ஷிஃபா அவன் கொல்லப்படுகிறான். இப்படி சண்டையிட்டுக்கிட்டே இருக்கிறார் ஹம்ஸா அவர்கள். பக்ஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா சந்தர்ப்பத்தையும் பார்த்து எதை நாம் நமக்கு சாதுவாக அமைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உஹது மலை இருக்கிறது, உஹது மலைக்கு பக்கத்துல ஐநைன்னு ஒரு மலை. இந்த ரெண்டு மலைக்கும் அடிவாரத்துல ஒரு பள்ளத்தாக்கு ஒண்ணு இருக்கு.
இவர் எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காரு பாருங்க. ஹம்ஸா எல்லாம் அவங்கள நேருக்கு நேரா சந்திச்சு போர்க்களத்துல போய் அவரை தோற்கடித்து கொள்வதற்கான வீரர்களே கிடையாது. அப்படி ஹம்ஸா அவர்களினுடைய மரணமும் எழுதப்படலை. எப்படி கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. இதுதான் வீரன் என்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஆதாரம். வக்ஷி எல்லாம் என்ன செய்யறாருன்னா பள்ளத்தாக்குல போய் பதுங்கிக்கிறார். ஹம்ஸா எப்படி சண்டை போட்டுக்கிட்டு அவர் எதிர்பார்க்காத நேரத்துல தாக்குனாதான் ஹம்சாவை கொல்ல முடியும், இல்லாட்டி கொல்ல முடியாது என்பது எதிரிகளுக்கும் தெரிந்திருந்தது, வக்ஷிக்கும் புரிந்திருந்துச்சு. பள்ளத்தாக்கிலே பதுங்கி இருக்கிறார். ஹம்ஸா எல்லாம் அவர்கள் தம்முடைய எதிரியோட ஷிஃபாவோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. சண்டை போட்டு கொண்டே ஒவ்வொரு இடமாக மாறி மாறி இவரினுடைய பள்ளத்தாக்குக்கு அருகாமையில் வந்து விடுகிறார்கள். ஈட்டி எரியறது அப்படிங்கிறது ரொம்ப 10 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் எரிஞ்சு கொன்ற முடியாது. ஒரு சில குறுகிய வட்டத்துக்குள்ள வரணும். அந்த வட்டத்துக்குள்ள வர வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கார் பக்ஷி. நமக்கான வாய்ப்பு கிடைக்கும், எப்படியாவது ஹம்சாவை தாக்கிடலாம் என்று காத்து கொண்டே இருக்கிறார். இவரினுடைய எதிர்பார்ப்பு கிணங்க ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் நெருங்கி வந்துகிட்டே இருக்காங்க. நெருங்கி வந்ததுடன் அப்பதான் அவருக்கு தெரியுது, ஒரே ஒரு ஈட்டி, இதை எரிஞ்சிட்டோம்னா நம்ம சுதந்திரமானவர், நமக்கு விடுதலை கிடைச்சிரும், வேற எந்த விதமான நோக்கமும் கிடையாது. ஹம்ஸா அவர்கள் நெருங்கி வருகிறார்கள். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தம்முடைய ஈட்டியை ஓங்கி ஹம்சாவை நோக்கி எறிகிறார். ஹம்சாவுக்கு தெரியாது, ஹம்ஸா இவர் ஒரே ஒருத்தரோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சண்டை போடுறாரு. பின்பக்கத்துல இருந்து யாரோ நமக்கு அம்பால குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கத்துல இருந்து ஈட்டியால குறி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பாக்குறதுக்கு அவ்வளவு கண்களும் கிடையாது. ஒரு ஓடு குறி வச்சு போரிட்டுக்கிட்டு இருக்கும்போது வேறு விதமான பார்வைகள் நமக்கு கிடையாதுல. அந்த மாதிரி இவர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. எங்கிருந்தோ ஒரு ஈட்டி வந்து பாய்கிறது. ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்களினுடைய மர்ம உறுப்பின் பக்கமே பாய்ந்து அவர்களினுடைய பின்பகுதி வழியாக ஈட்டி வெளியேறி செல்கிறது. அந்த இடத்திலேயே ஹம்ஸா ரலியல்லாஹு அவர்கள் மரணத்தை எய்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி இஸ்லாமிய படைக்கு. எப்படி ஒரு ஏராளமான இடங்கள்லாம் சொல்லுவாங்களே, இமயம் சரிந்தது, அந்த மாதிரி ஒரு வாசகம் பொருந்தக்கூடிய ஹம்ஸா அவர்களுக்கு தான். மிகப்பெரிய ஒரு அரணையை உடைத்த ஒரு தருணம். பக்ஷி வந்தாரு, ஹம்ஸா அவர்களை கொலை செய்தார், போய்கிட்டே இருந்தார். வேற எந்த விதமான இதுவும் கிடையாது. சரி, இன்னும் ஒரு 4-5 பேரை நம்ம கொலை செஞ்சுட்டு போவோம், மக்கத்து காபிர்களுக்கு இன்னும் ஒரு வெற்றியை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக்கி கொடுத்துட்டு போவோம், எந்த விதமான நோக்கமும் கிடையாது. வந்தது ஒரே நோக்கம், நோக்கத்தை நிறைவேற்றினார், கிளம்பி கொண்டே இருந்தார், சுதந்திரமானவராக வாழ்ந்தார். இவர் பின்னாடி சொல்றார், இவர் கொலை செஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண கொலை கிடையாது, மிகப்பெரிய ஒரு அநீதி, மிகப்பெரிய ஒரு அநியாயம். போர்க்களத்துல இப்படி செய்வது யாருக்குமே ஆகுமானதே கிடையாது. போர்க்களத்தினுடைய நியதிக்கு அப்பாற்பட்டது. வந்து மறைமுகமாக இருந்து தாக்குவது அப்படிங்கிறது, போர்க்களம்னா எல்லாரோடையும் சண்டையிடணும், இப்படி மறைந்திருந்து ஒருவரை குறிவைத்து தாக்குவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு துரோகம். இவர் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தன்னுடைய சுதந்திரத்துக்காக செஞ்சிடறார். அப்புறம் இவர் இஸ்லாத்துலலாம் கிடையாது, செஞ்சுட்டு இவர் மக்காவுக்கு போய் விடுகிறார். இவர் இவரினுடைய வரலாறை பற்றி பேசுகிறார். நான் மக்காவுக்கு போயிட்டேன், மக்காவுக்கு போனதற்கு பின்பாக மக்கா வெற்றி நடக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 10,000 பேரோட வந்து மக்கா வெற்றி கொண்டுட்டாங்க. எந்த வருஷம் மக்கா வெற்றி கொண்டாங்க தெரியுமா? மக்காவை வெற்றி கொண்டது எந்த ஆண்டு?
ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 10,000 பேரோட ஹிஜ்ரி 3ல உஹது போர்க்களம் நடக்கிறது. உஹது போர்க்களம் நடந்த 5 வருடங்கள் ஹிஜ்ரி 8 வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டு விடுகிறார்கள். வக்ஷி மக்கால இருக்கிறார். வக்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரே பயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நம்மளை தண்டிச்சிருவாங்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிறிய தந்தையை இப்படி கொலை செஞ்சிருக்கிறோம். ஒரு பயத்தினால் என்ன செய்கிறார்னா மக்கால இருந்து தாயிஃப்க்கு ஓடி விடுகிறார். தாயிஃப் அப்படிங்கிறது மக்கால இருந்து ஒரு சில தொலைவுகள்ல இருக்கக்கூடியது. ரசூலா கூட தாயிஃப்க்கு போயிட்டு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவங்க சரியா பதிலளிக்கலன்னு நான் தன்னிலை மறந்து அப்படியே வருவாங்க. 2 மாணவர்கள் வந்து கேட்பாங்களா, மலையை புரட்டி போட்டுருவான். அதுதான் தாயிஃப் நகரம். அந்த தாயிஃபிற்கு ஓடி சென்று விடுகிறார். அங்க தாயிஃப்லயுமே என்ன நடக்குதுன்னா, அங்க தாயிஃப்ல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாம் பாக்குறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கை ஓங்கிக்கிட்டே இருக்கு, முகமதினுடைய கை ஓங்கிட்டே இருக்கு. ஒருவேளை திரும்ப தாயிஃபை நோக்கி படையெடுத்து வந்தா நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது, அதனால நம்மளும் அவர்களுக்கு கீழே போய் விடுவோம் என்று சொல்லி தாயிஃபில் இருப்பவர்களும் இஸ்லாத்திற்கு மாறி விடுகிறார்கள். வக்ஷிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. மக்கால இருந்தோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படை வருதுன்னு தாயிஃப் ஓடணும், தாயிஃபே ரசூலாவோட படம் வந்துருச்சு. அப்பயே ரசூலா சொல்லுவாங்க, 2 மலையை புரட்டி போட்டுருவான்னு கேட்கும்போது, இப்ப இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கல, இவர்களினுடைய சந்ததியினர்கள் ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்கு, இவங்களை தண்டிக்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே தலைமுறையே இஸ்லாத்திற்கு மாறிவிட்டார்கள் இறைவனினுடைய நாட்டத்தால். அதனால இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாத போது தாயிஃப்ல இருக்கிறவங்களே ஒரு சில யோசனை சொல்லுவாங்க, இங்க இருந்து ஒரு தூதுக்குழு அனுப்புவோம் ரசூலாட்ட. அப்படி ரசூலாட்ட போகும்போது நம்ம இங்க தூதுக்குழு என்ன சொல்லணும்னா, தாயிஃப்ல இருக்கிறவங்களும் உங்களுக்கு கீழே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்த தூதுக்குழுல ஒரு நபரா நீங்களும் போயிருங்க. பக்ஷிட்ட சொல்றாங்க, தூதுவனாக வருபவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள், பயப்படாதீங்க என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். இவர் இதோ ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு தூதுவர்களில் ஒருவராக வருகிறார். வந்து ரசூலாவை பார்க்கிறார். பார்த்த உடனே ரசூலா கேட்பாங்க, அந்த வக்ஷி, நீங்க தான் வக்ஷியா? ரசூலா கேட்கிற ஒரே வாசகம். கேட்கும் போது வக்ஷிக்கு எப்படி இருந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. மிகப்பெரிய ஒரு தவறை செய்துவிட்டு அங்கங்க ஓடி சுத்தி திரிஞ்சு இறுதியாக போவதற்கு வழியே இல்லாமல் எங்க போய் மாட்டிக்க கூடாதுன்னு நினைச்சாரோ அதே இடத்துல வந்து நிற்கும் போது நீங்க தான் வக்ஷியா என்று கேட்கிறார்கள். ஒரு பதட்டம். உடனே சொல்கிறாரு, நான் தான் வக்ஷி, நீங்கள் தான் என்னுடைய சிறிய தந்தையான ஹம்சாவை கொன்றவரா? அடுத்த கேள்வி ரசூலா கேட்கிறார். கேட்கும் போது வக்ஷியினுடைய நிலைமை எப்ப இருந்திருக்கும்? இவர் சொல்கிறார், உங்களை எட்டிய செய்தி உண்மைதான். இப்படி சொல்றார், நான் தான் கொன்னேன்னு சொல்லல, அது கூட ஒரு பதட்டம் வேண்டும்ல. அதனால இவர் எப்படி சொல்றாருன்னா, உங்களுக்கு கிடைச்சிருக்கிற செய்தி உண்மைதான், நான் தான் கொன்னேன் அப்படிங்கிறத மாத்தி சொல்லுகிறார். சொன்ன உடனே ரசூலா சொல்றாங்க, உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு என்னுடைய சிறிய தந்தையினுடைய ஞாபகம் வந்துருது, என்னுடைய பார்வையிலிருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க என்று சொல்லி விடுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு மன வருத்தம். தனக்கு ஒரு அரணாக இருந்த சிறிய தந்தையை கொன்றவர் முன்னாடி நிற்கிறார். யோசிச்சு பாருங்க, நம்மள அந்த மாதிரி எப்படி செஞ்சிருப்போம்? ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கே இன்றைக்கு முகத்தை திருப்பி கொண்டு செல்லக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்டிப்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ஆனால் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டால் அவரினுடைய கடந்த கால பாவம் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். பக்ஷியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தவறை செய்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாருன்னா எல்லா பாவமும் அவருக்கு மன்னிக்கப்பட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு மனிதராக வஹ்ஷி அவர்களும் மாறி இருக்கிறார்கள். இதை போன்று உஹது போர்க்களத்தில் மிக மிக முக்கியமான ஏராளமான நபர்கள் தாக்கப்பட்டார்கள், கொல்லவும் பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட ரசூலுல்லாஹ்க்கே கடுமையான காயங்கள், நபிகளாரினுடைய கணவாய் பற்கள் உடைக்கப்பட்டு தலைக்கவசம் தலையிலேயே வைத்து நசுக்கப்பட்டது. இதை போன்ற ஏராளமான சம்பவங்கள் இந்த உஹது போர்க்களத்தில் இன்னும் அதிகம் அதிகமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது போன்ற படிப்பினைகளை வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.